Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு, உங்களை மேன்மைப்படுத்த அவருடைய கரத்தினாலே ஆகும். 1 நாளாகமம் 29:12 வசனம் எப்படி சொல்லுகிறது? ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே தான் வருகிறது, எவரையும் மேன்மைப்படுத்துவது உம்முடைய கரத்தினாலே ஆகும் என்று அந்த வசனம் நம்மை மேன்மைப்படுத்துவதும் நம்மளை கனப்படுத்துவதையும் குறித்து அருமையான வார்த்தையாக இருக்கிறது. அருமையானவர்களே, இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கை சூழ்நிலை, உங்கள் நிலவரங்களை நினைத்து கொண்டு ஏக்கத்தோடு இருக்கிற ஒரு நபராக நீங்கள் இருக்கிறீர்களா? எவ்வளவு நாம் உழைத்தாலும் பிரயாசப்பட்டாலும் நம்முடைய வாழ்க்கையில் அது நிறைவா இல்லையே, பத்தலையே, அதை செய்யலாம் இதை செய்யலாம் என்று யோசனைக்குள்ளாகவே நீங்கள் இருக்கிறீர்களா? அருமையானவர்களே, உங்களை கனப்படுத்த உங்களை மேன்மைப்படுத்த ஒரு கரம் காத்திருக்கிறது. இந்த வேளையில இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில இப்பொழுது உங்களுக்கு நேராக அந்த கரம் வந்து அமர்கிறது. அது தேவனுடைய கரம். அது அநேகரை புழுதியிலிருந்து தூக்கி உயர்த்தி இருக்கிறது. ஏழை எளியவர்கள் என்று அல்லத்தட்டப்பட்டவர்களை மேகங்களுக்கு மேலாக உயர்த்தி அழகு பார்க்கிற அருமையான கரமாக அது இருக்கிறது. நீங்கள் வேதாகமத்தில் பார்க்கிற பொழுது யாரெல்லாம் எளியவர்கள் என்றும் யாரெல்லாம் இயலாதவர்கள் என்றும் ஒடுக்கப்பட்டவர்களாக, தள்ளப்பட்டவர்களாக, நெருக்கப்பட்டவர்களாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் உயர்ந்த ஸ்தானத்திலே உயர்த்தி வைத்தது அவருடைய கரம். அதே கரம் இன்றைய நாளிலே உங்களையும் உயர்த்தி மேன்மைப்படுத்த கனப்படுத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலைகளிலும் நீங்கள் ஆண்டவருடைய கரத்தை நம்பியிருக்கிறவர்களாக பழகுங்கள். இந்த உலகத்துல நம்முடைய கையின் பிரயாசங்கள் நல்லது, கையின் பிரயாசங்களால் நாம் நிறையவற்றை சேர்த்து கொள்ள முடிகிறது. ஆனால் நம்முடைய கைகள் அல்ல, தேவனுடைய கரம்தான் நம்மை பலப்படுத்துகிறது. தேவனுடைய கரம்தான் நம்மை வளர்த்து இருக்கிறது. தேவனுடைய கரம்தான் இந்த அளவுக்கு நம்மை நிலைநிற்க செய்திருக்கிறது என்கிற நம்பிக்கையில் நீங்களும் நானும் வலுப்பெறுகிற பொழுது, நாம் துவழுகிற நேரங்களில், தள்ளாடுகிற நேரங்களில் அந்த தேவனுடைய கரம் உங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி வைக்கும். ஏனென்று சொன்னால், இந்த உலகத்தினுடைய ஐஸ்வர்யங்கள், இந்த உலகத்தினுடைய ஆசீர்வாதங்கள், சகல சம்பூர்ணங்களும் தேவனுடைய கரத்திலிருந்து உண்டானவைகள். அது தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. அந்த தேவனுடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிற பாத்திரவான்களாய் நீங்களும் நானும் இருக்கிற பொழுது நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள், நன்மைகள், பிரயாசங்களுக்கான பலன் உண்டாயிருக்கிறது. எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி இருக்கும் என்று நாம் சொல்ல முடியாது. வேதாகமத்தில் அநேகரை ஆண்டவர் ஆசீர்வதித்து வைத்திருந்தாலும் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் ஒவ்வொரு நிலைப்பாடுகளில் ஆசீர்வாதத்தில் குறைவுகளும் நிறைவுகளும் இருந்ததை நாம் பார்க்க முடிகிறது. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் உலகம் தாங்கக்கூடாததாக இருந்தாலும், பூமி தாங்கக்கூடாது என்று வேதம் சுட்டி காட்டினாலும், ஒரே ஈசாக்கு அவருக்கு வாரிசான மகனாக இருந்தார். அருமையானவர்களே, இன்றைய காலகட்டங்களிலும் தேவன் உங்களுக்கு நன்மைகளை தந்து ஆசீர்வாதங்களை தந்து ஒரு சில விஷயங்களில் குறைவுகள் இருப்பது போல தெரியலாம். ஆனால் அது குறைவாக இருக்காது.
அது நிறைவின் சம்பூரணமாக இருக்கும். ஆகவே தயவு செய்து உங்களுடைய எல்லா ஆசீர்வாதத்துக்கும் ஊற்றுக்கண்ணாய் இருக்கிற ஆண்டவர் உங்களை மேன்மேலும் பலப்படுத்துவார். நீங்கள் செய்கிற பிரயாசத்தை உற்சாகமாக செய்யுங்கள். நீங்கள் கையின் பிரயாசத்தை உற்சாகமாக செயல்படுத்துங்கள். உங்களுக்கு கொடுத்திருக்கிற வேலைகள் எல்லாம் சிறப்பாக செய்யுங்க. ஆடு மாடுகள் இல்லை மற்ற காரியங்கள், உயிரினங்கள் வளர்ப்பு உள்ள பிரியமான நபராக நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்கள் மிருக ஜீவன்கள் எல்லாம் அவருடைய வலது கரத்தை கொண்டு அவர் தாங்கி பழுகவும் பெருகவும் பண்ணுவார். உங்களுடைய எல்லா கையின் பிரயாசங்கள், பிசினஸ்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிச்சயமாகவே ஆசீர்வதித்து பழுகவும் பெருகவும் பண்ணுவார். தொடர்ந்து நீங்கள் தேவனுடைய கரத்துக்குள்ள அடங்கிருங்கள். அவருடைய கரத்தையே நம்பி இருங்கள். மேலான ஆசீர்வாதத்தில் தேவன் உங்களை உயர்த்தி அழகு பார்க்க அவர் போதுமானவராயிருக்கிறார். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.